தென்கிழக்கு ஆசியாவில் இருந்த ஸ்ரீ விஜய பேரரசு பகுதியையும் சோழர்கள் கடற்படை கட்டுப்பாட்டில் கொண்டிருந்தது. வடமேற்கு பகுதியிலிருந்து வந்த இஸ்லாமிய படைகளின் ஊடுருவல் காரணமாக இந்தியாவின் மற்ற பகுதிகளில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டது. 14ஆம் நூற்றாண்டில் பண்டைய மூன்று பேரரசுகளின் வீழ்ச்சி காரணமாக தமிழ்நாடு விஜயநகர பேரரசின் ஒரு அங்கமாக மாறியது. விஜயநகர பேரரசின் கீழ் தெலுங்கு பேசும் நாயக்கர் ஆட்சியாளர்கள் தமிழ் பகுதியை ஆட்சி செய்தனர். மராத்தியர்களுடைய குறுகிய கால வருகை தமிழ் பகுதியில் ஐரோப்பிய வணிக நிறுவனங்களின் வருகைக்கு வழிவகுத்தது. 17ஆம் நூற்றாண்டின் போது இவ்வாறு வணிகம் செய்ய வந்தவர்கள் இறுதியில் இந்த பகுதியின் பூர்வீக ஆட்சியாளர்களை தங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். தென்னிந்தியாவின் பல பகுதிகளை உள்ளடக்கிய சென்னை மாகாணம் 18ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. இப்பகுதி பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியால் நேரடியாக ஆட்சி செய்யப்பட்டது. இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு மொழியியல் எல்லைகளை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாடு மாநிலம் உருவாக்கப்பட்டது. நன்றி.